அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். வசமாக சிக்கிய ஸ்லீப்பர் செல்ஸ் என்ன செய்ய போகிறார் சீமான்? இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களாகவே நாம் தமிழர் கட்சியுடைய எல்லா செயல்பாடுகளுமே ரொம்ப ஈஸியாக வெளியே தெரிய வருது அப்படின்னும், செய்தியாளர்கள் சந்திப்பு எங்கே நடத்த போறாங்க, அடுத்த பொதுக்கூட்டம் எங்கே நடத்த போறாங்க அப்படின்ற எல்லா தகவல்களுமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக வருவதற்கு முன்பாகவே எல்லா தகவலும் பிற கட்சிகளுக்கும் ஊடகங்களுக்கும் போய் சேர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தினால சீமான் ரொம்பவே கடுப்பாகி என்ன முடிவு எடுத்திருந்தாரு அப்படின்னா, கலந்தாய்வு கூட்டத்திலேயே கட்சிக்குள்ள நடக்கிற நிறைய விஷயங்கள் ரொம்ப எளிதில் வெளியே தெரிய வருது, நம்மளுடைய பிளான்ஸ் வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளை அடக்குவதும் நம்மளை வளர விடாம தடுக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சுலபமாயிடும். இதனால இந்த மாதிரியான விஷயங்களை கட்சிக்குள்ள யார் பண்றாங்க அப்படின்றத நம்ம உத்து கவனிச்சு அந்த நபர்களை கட்சியிலிருந்து நீக்கிறதுன்னு மட்டும் இல்லாம இந்த மாதிரி அவங்க செய்வதற்கே பயப்படுற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சீமான் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்திருந்தாரு. இந்த ஒரு காரணத்தினால தான் கலந்தாய்வு கூட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா கேமரா போன்ஸுங்களையும் கேமராக்களையும் யூடியூப் சேனல்களையும் அலோ பண்ணாமல் ஒரு கலந்தாய்வு கூட்டத்தை சீமான் அவர்கள் நடத்தியிருந்தாரு. இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் செல்ஸ் யார் யார் அப்படின்ற பட்டியலை நாங்கள் எடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அந்த நபர்கள் யார் யாருன்னு தெரிஞ்ச பிறகு சீரும் சிறப்புமாக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை கொடுத்து அனுப்புவோம் அப்படின்றத சீமான் அவர்கள் ஏற்கனவே ஒரு எச்சரிக்கையாக சொல்லியிருந்தார். இந்த எச்சரிக்கை எதனால அப்படின்னா, அப்படி ஸ்லீப்பர் செல்ஸாக இருக்கக்கூடியவங்க அவங்களாகவே கட்சியிலிருந்து விலகி போயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப மரியாதையான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படின்ற காரணத்தினால தான் இந்த ஒரு விஷயத்தை சீமான் அவர்கள் பண்ணியிருந்தாரு. இப்படி இருக்க மே மாதம் நடக்க போற இணைய எழுச்சி பொதுக்கூட்டத்திற்கு யார் யார் அழைக்க போறாங்க, அந்த பொதுக்கூட்டத்தில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற சிறு சிறு தகவல்கள் தற்போது கசிய ஆரம்பிச்ச நிலையில ரொம்பவே கடுப்பாகி சீமான் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்காரு. கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகன் அழைச்சு ஏற்கனவே நம்ம வச்சிருக்கக்கூடிய லிஸ்ட்டை வச்சு அந்த நபர்களை உடனடியாகவும் அதிரடியாகவும் கட்சியிலிருந்து விலக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நபர்களுடைய முகங்கள் வெளியே தெரிஞ்சிச்சு அப்படின்னா தான் இனிமே வேற கட்சிக்கு போயிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுவதற்கே தயங்குவாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஒரு முடிவு எடுத்தது மட்டும் இல்லாமல் எல்லா நிர்வாகிகளுக்கும் இந்த ஒரு பாடமாகவும் இருக்கணும் அப்படின்றது முடிவு எடுத்திருக்காரு. தமிழ்நாட்டில் எவ்வளவோ கட்சிகள் இருந்தாலும் நாம் தமிழ் கட்சிக்குள்ள இவ்வளவு ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி ஆட்கள் நுழைந்ததுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே அதிரடியாக இருக்கு அப்படின்ற காரணத்தினாலையும் மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை சீமான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நடவடிக்கையை அவர் கூடவே இருந்து அழிச்சா மட்டும்தான் அதை முடிக்க முடியும் அப்படின்ற காரணத்தினால தான் பிற கட்சியிலிருந்து நிறைய ஸ்லீப்பர் செல்ஸை நாம் தமிழர் கட்சியில ஏவி விட்டுருக்காங்க. இன்னும் எவ்வளவு விஷயங்களை நான் நாம் தமிழர் கட்சியை அடக்கிறதுக்காக பண்ணுவீங்க அப்படின்னு நமக்கே ஒரு பெரிய கோபம் வருது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளவோ பெரிய பெரிய அரசியல் கட்சிகள் இருக்கும்போது ரொம்பவே கஷ்டப்பட்டு அடித்தட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு அரசியல் கட்சியை இந்த அளவுக்கு ஒடுக்குவதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.